Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
கேரளாவை சேர்ந்தவர் தான் நடிகர் விநாயகன். தமிழ் சினிமாக்குள்ள வில்லன் கேரக்டர்ல நடிச்சு ஃபேமஸ் ஆனவர். ரீசெண்டா ரஜினிகாந்தோடைய ஜெயிலர் படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு. அப்பப்போ சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி விவாதத்துல சிக்கிக்கிறது இவருடைய வழக்கமா போச்சு. ரீசெண்டா கொச்சியில தன்னுடைய வீட்டு பால்கனில விநாயகர் நிர்வாணம் நிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ சோசியல் மீடியால வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுல விநாயகர் பச்சை நிற லுங்கியை உடுத்துறதும், ஆடையை அவிழ்த்து நிர்வாண போஸ்ல பால்கனில நடக்கிறதும், கீழே அமர்ந்திருக்கிறதும், சில பேரை திட்டுறது மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த வீடியோ அவர் வீட்டுக்கு பக்கத்துல பால்கனில இருந்து யாரோ எடுத்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இப்ப இதை பத்தி போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி விநாயகன் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.